செந்தூரப்பூவே செந்தூரப்பூவே செல்லெந்தன் காற்றே, என் எண்ணம் என் எண்ணம் எங்கே, என்னிடம் சொல்லாதே.
ஐயோ மங்கம்மா, ஐயோ நான் பெத்த மவளே, ஆத்தா, ஊர்ல இருக்கிற புத்தை தேடி தேடி மகுடி ஊதி நான் பாம்பு புடிச்சின்னு இருக்கிறேன். என் கையில இருந்து தப்பிச்சுக்கிட்ட பாம்பு என் மேல வஞ்சம் தீர்த்துக்கிறதுக்காக என் பொண்ண பழி வாங்கிடுச்சே. ஐயோ மவளே, நீ இல்லாம நான் எப்படிமா
ஏய் பிடாரா, இந்த பாருடா, பாம்போட பகை நூறு வருஷம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு உன் பொண்ணை சாகடிச்ச மாதிரி உன்னையும் வம்சத்தையும் நிர்மூலமாக்கிடும். இனிமே இந்த பாம்பு பிடிக்கிறத விட்டுட்டு என் பண்ணையில வேலை பார்த்துக்கிட்டு கடைசி வரைக்கும் நல்லபடியா.
ஆடு எல்லாம் நல்ல நிலைமையில இருக்கு. இவருக்கு ஒண்ணும் ஆகல. அது என்னாச்சுன்னா யாரோ திருஷ்டி கழிச்சு போட்டதை இவர் தாண்டி இருக்கணும். நான் கொடுத்திருக்கிற மருந்து கொடுங்க, எல்லாம் சரியா போயிடும். வரேன்.
சரி.
எனக்கு எல்லாம் விளங்கிடுச்சு. அந்த பொண்ணு இவனை வலையில போட்டுக்கிட்டு உங்க ஆஸ்தியை சுருட்டிக்கிறதுக்காக இவனை வசியம் பண்ணிட்டான்னு. ஏ சுந்தரம், சொல்லுப்பா.
ஐயோ, உங்க பையன் அந்த நாகலட்சுமி பொண்ணோட சுத்திக்கிட்டு இருந்தத பல தடவை நான் கண்ணால பார்த்தேன்.
கடவுளே, எங்க மாமாவை சீக்கிரமா குணமாக்கிடு. அவர் சந்தோஷம்தான் என் சந்தோஷம். மாமா, ஆர்த்தி.
சிவா,
என்னப்பா
நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா?
இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் சொல்றது மட்டும் உண்மை. அந்த பொண்ணை நான் விரும்புறேன்.
விரும்புறதுக்கு ஒரு அந்தஸ்து வேணும்னு.
நீ சொல்லுப்பா.
அப்பா, அந்த பொண்ணை நான் மனப்பூர்வமா காதலிக்கிறேன். அவங்க ரொம்ப ஏழையா இருக்கலாம், ஆனா என்னையே அவ இதயத்துல வச்சு பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கா.
ஆ, கேட்டீங்களா இவன் பேசுறத?
நீரு. சிவா, வீட்டுல உன் மாமன் பொண்ணு நந்தினி பொண்ணை கட்டிக்கிறதுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கா. சின்ன வயசுல இருந்து உன் மேல ரொம்ப ஆசையோட உன்னையே கணவன்னு இவ பூஜை பண்றாப்பா.
அது இல்லப்பா.
இங்க பாரு சிவா, இதுவரைக்கும் எதுக்காகவும் நீ என் வார்த்தையை மீறினதில்லை. இப்போ உன் கல்யாண விஷயத்துல நான் சொல்றதை நீ கேட்கணும்.
அப்பா நான்
என்னங்க, நீங்க இந்த வீட்டு எஜமானர். யாரு என்ன தப்பு பண்ணாலும் அவங்கள தண்டிக்கிற அதிகாரம் உங்களுக்கு இருக்கு. ஆனா என் புள்ள விஷயத்துல நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இவன் சந்தோஷம்தான் ஏன் சந்தோஷம். எந்த காரணத்தை கொண்டும் இவன் மனசு நோகிறதையும் இவன் கண்ணுல தண்ணி வர்றதையும் நான் சகிக்க மாட்டேன். நமக்கு இருக்கிற ஆஸ்தி போதுங்க, நல்ல குணம் இருந்தா போதும். என் புள்ள யார விரும்புறானோ அவளையே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
அன்னபூர்ணி, என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? நம்ம ரத்த சம்பந்தத்தில் உள்ள நந்தினியை விட்டுட்டு யாரோ முன்ன பின்ன தெரியாத ஒரு பொண்ணை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கியே.
அப்பா, நந்தினிய அந்த எண்ணத்தோட நான் என்னைக்கும் பார்த்ததில்லை.
இத பாருங்க, நந்தினி என் சொந்த அண்ணன் பொண்ணா இருக்கலாம். இவனுக்கு விருப்பம் இல்லைன்னதுக்கு அப்புறம் பலவந்தமா அவளை கட்டி வைக்க நான் சம்மதிக்க மாட்டேன்.
நாகலட்சுமி என் உயிர். கல்யாணம்னு நான் பண்ணிக்கிட்டா அவதான் என் மனைவி.
சிவா,
மாமா, என் மனசுலதான் அவர் இருக்காரு. ஆனா அவர் மனசுல நான் இல்ல. வெறும் ஆசை இருந்தா போதாது, அதிர்ஷ்டமும் இருக்கணும். ஆசை என்னோடது, அதிர்ஷ்டம் அவளோடது.
நந்தினி,
என் கல்யாணத்துக்கு வந்து நீ ஆசீர்வாதம் பண்ணணும். இல்லைன்னா கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்.
கணானாந்த்வா கணபதிகம் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணான் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதவிஸ்ரீ பிரசாதனம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மீபதே தேங்கிரேகம் ஸ்மராமி. சுலக்னா சாவதானா சுமுகூர்த்தா சாவதானா ஸ்ரீ லக்ஷ்மீநாராயண தியானா சாவதானா லக்ஷ்மீஷோ புவனத்ரயே நிவசதோ தேவான் மனுஷ்யோரகான் சம்சாதம் கருணாநிதே கருணயா மார்த்தாண்டவம் தேயோ கௌசல்யாநிதி கர்ப்பசம்பவ
நாகம்மா, பயப்படாதீங்க, யாரையும் ஒண்ணும் செய்யாது. அது எங்க வீட்டு தெய்வம் நாகதேவதை.
அவளை வேணா கடிக்காம இருக்கலாம்.
நம்மள கடிக்கத்தான் என்ன?
நாகம்மா, நீ எங்க வரமாட்டியோன்னு ரொம்ப கவலையோட இருந்த. முகூர்த்த சமயத்துக்கு சரியா வந்துட்ட. உட்காருங்க. எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுமா.
மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரதாம் சதம்.
இங்க இங்க இங்க
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது? அமைதி அழிந்தது, புயலும் எழுந்தது.
என்ன இது? அது சரி, தினம் சுந்தரம் தான் வேஷம் போடுவாரு, இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து போட்டு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
இது வெறும் வேஷம் இல்ல, இனிமே இதுதான் பொழப்பே.
நிறுத்துங்க. பிச்சை எடுக்கக்கூடிய அந்த நிலைமை உங்களுக்கு ஏன் வரணும்?
பின்ன என்ன, என் பொண்ணுங்களை எல்லாம் கட்டிக்கிட்டு வீட்டோட மாப்பிள்ளையா வந்துருங்க, என் ஆஸ்தி எல்லாம் எழுதி வச்சிடறேன்னு சொல்லி நம்ப வச்சீங்கல்ல.
உங்களை நான் பிச்சை எடுக்க விடுவேனா? ஒரு வாட்டி வாக்கு கொடுத்தா கொடுத்ததுதான். இந்த ஆஸ்தி எல்லாம் உங்களுக்கு தான்.
பின்ன ஏன் அண்ணனுக்கு நீ கல்யாணம் பண்ணி வச்ச?
சாந்தி முகூர்த்தம் வேற வச்சிருக்கியே.
ஓஹோ, அவனுக்கு பிள்ளைங்க உண்டாயிடுமேங்கிற பயமா உங்களுக்கு? அவனுக்கு பிள்ளையே உண்டாகாது. சிவலிங்கம் என் சொந்த பிள்ளை இல்ல. அவன் ரெண்டு மாசம் குழந்தையா இருக்க இல்ல அவன் தாய் செத்துட்டா. அந்த குழந்தையை கவனிச்சுக்கிறதுக்காக தான் அவர் என்ன கல்யாணம் பண்ணிட்டாரு. எனக்கு இந்த மூணு பொண்ணுங்க தான் பிறந்தாங்க, ஆண் பிறக்கல. இந்த ஆஸ்திக்கெல்லாம் என் சக்களத்தி மகன் வாரிசு ஆயிடுவானேன்னு யோசனை பண்ணினேன். சிவா, குருவுக்கு நமஸ்காரம் பண்ணுப்பா.
நான் உன்னைத்தான் கும்பிடுவேன்.
என் கண்ணே.
அம்மா, பாம்பு.
சிவலிங்கம் இப்ப முழு விஷ மனிதன். அவனோட தாம்பத்திய உறவை வச்சுக்கிறவ செத்துடுவா. அதனாலதான் எங்க அண்ணன் மகன் நந்தினிய நான் அவனுக்கு கல்யாணம் பண்ணல. இந்த முதல் இரவு தான் நாகலட்சுமிக்கு கடைசி இரவு, கடைசி இரவு, கடைசி.